இந்த காணொளியில நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம். அதாவது தன்னுடைய சகோதரியையே பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியது மட்டுமல்லாமல் அவருக்கு போதைப் பொருளையும் வலுக்கட்டாயமாக வழங்கி பாலியல் தொழிலையும் ஈடுபடுத்தி வந்த ஒரு சகோதரனை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் கேள்விப்பட்டதுமே உங்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு பெரிய கேள்வி என்னென்றால், எவ்வாறு இப்படியெல்லாம் இவர்களுக்கு என்ன தோன்றுகின்றது, ஒரு சகோதரியை இப்படியெல்லாம் நடத்துவதற்கு அவர்களால் எப்படி முடிகின்றது என்கின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதனை விட இன்னும் ஒரு பெரிய கேள்வி, இப்படியானவர்கள் எல்லாம் எங்குதான் இருக்கின்றார்கள், இந்த உலகத்துல தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் அந்த கேள்விக்கான பதிலை நான் சொல்வேனானால் நிச்சயமாக அது ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு சம்பவமாகவும் ஒரு பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாகவும் தான் இருக்கும். காரணம், இந்த சம்பவம் நடந்தேறியிருப்பது யாழ்ப்பாணத்துல. இதுதான் இங்கு ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த காணொலியில இந்த விடயத்தை பற்றி நாங்கள் தெளிவாகவே பார்க்க போகின்றோம். ஏனென்றால் அண்மை காலங்களாக நிறைய விடயங்கள், இப்படியான விடயங்கள் பெண்களுக்கு நிறையவே நடந்து கொண்டிருக்கின்றது. வெளியில இருந்து நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் விட வீட்டுக்குள்ளே இருப்பவர்களாலேயே பெண்களுக்கு நிறைய அச்சுறுத்தல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இதை பற்றிய விழிப்புணர்வு பெண்களுக்கு மிக மிக அவசியம். அதனை விட உங்களுடைய இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற உங்களோட வீட்டுல யாராவது ஒரு பெண் குழந்தை இருந்தாலோ பெண் பிள்ளை இருந்தாலோ அவருக்கு உங்களை விட தாண்டி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இல்லாட்டி சொந்தங்கள் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் எப்போதும் அவர்களுக்கு எமனாக மாறலாம். ஆகவே இப்படியான சம்பவங்கள்ல இருந்து உங்களுடைய பெண் பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த சம்பவம் எப்படி அரங்கேறி இருக்கின்றது என்றதை நான் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு விரிவாகவே சொல்கின்றேன். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இப்ப இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கின்றது, இந்த சம்பவம் தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ் நகர் பகுதியை அண்மித்த ஒரு பிரதேசம் ஒன்றை சேர்ந்த ஒரு 34 வயதுடைய பெண்ணுக்கு தான் இந்த ஒரு கொடுமையான ஒரு சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பிட்ட அந்த பெண் தன்னுடைய பெற்றோர்கள் இறந்ததன் பின்னராக, அவர்களுடைய உயிரிழப்புக்கு பின்னதாக வடமராட்சி கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆதரவற்றோர் இல்லம் ஒன்றுல தன்னுடைய சகோதரியுடன் அங்கு தங்கி வந்திருக்கிறார். அங்குதான் அவர் வாழ்ந்து வந்து கொண்டிருந்திருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அளவில் அவருடைய சகோதரியும் உயிரிழந்து விடுகின்றார். சகோதரி உயிரிழந்ததன் பின்னராக அதே ஆதரவற்ற ஒரு இல்லத்துல சகோதரியினுடைய துணை இல்லாமல் அவர் தனியே அங்கு இருந்திருக்கின்றார். இப்படி இருந்து வருகின்ற பொழுது இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அளவில் இந்த யாழ் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய அவருடைய சகோதரன் அந்த ஆதரவற்றோர் இல்லத்துக்கு சென்று குறிப்பிட்ட அந்த பெண்ணை அழைத்து வந்து தன்னுடைய வீட்டுல தங்க வைத்திருந்திருக்கின்றார். அப்ப அங்கே தங்க வைக்கின்ற பொழுது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த ஜனவரி மாதம் அளவில இருந்தே குறிப்பிட்ட அந்த பெண்ணை அவரே பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியது மட்டுமல்லாமல் போதைப் பொருட்களையும் வலுக்கட்டாயமாக வழங்கி போதை ஊசிகளை அவருக்கு ஏற்றி என்று சொல்லி பல கொடுமைகளை செய்து அவரை வந்து பாலியல் தொழிலேயே ஈடுபட வைக்கின்ற விதமாக நடந்து கொண்டிருக்கின்றார். ஒரு கும்பல் ஒன்றே இதில் தொடர்புபட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு சம்பவம் கடந்த 4 மாதங்களாக நடந்தேறி இருக்கின்றது. ஜனவரி மாதம் அளவிலிருந்து அதன் பின்னராக பிப்ரவரி மாதம், அதன் பின்னர் மார்ச், ஏப்ரல் என்று சொல்லி 4 மாதங்களாக நடக்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், ஏன் அந்த பெண் அந்த 4 மாதங்களாக இதை பற்றி வெளியிலே சொல்லாமலே இருந்தார் என்கின்ற கேள்வி இருக்கலாம். ஆனால் அதற்கான ஒரு விடயமாக நாங்கள் சொல்லலாம் என்ன அப்படின்னு சொன்னால், 4 மாதங்களாக அவரது சகோதரனுடைய கட்டுப்பாட்டிலே இருந்தார், அவரால் வெளியிலே போக முடியாத என்கிற நிலைமை கூட அவருக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது இந்த விடயம் எவ்வாறு வெளியிலே வந்தது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீர்களாக இருந்தால், கடந்த வாரம் அளவில் அதே சகோதரன், அவரை சகோதரன் என்று சொல்வதையும் விட அவரை எவ்வாறு அழைப்பது என்று கூட எனக்கு தெரியவில்லை என்றால், ஒரு சகோதரன் வந்து தன்னுடைய சகோதரியே இந்த கண்ணோட்டத்தில் பார்ப்பான் என்றால் அவனுக்கு வேறு ஏதாவது பெயர் தான் வைக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த நபர் கடந்த வாரம் அளவில் சென்று அந்த பெண்மணியை அவர் இதற்கு முதல் இருந்த அதே ஆதரவற்ற ஒரு இல்லத்திலேயே விட்டுவிட்டு மீண்டும் வந்திருக்கின்றார். அங்கு விடப்பட்டவர் வந்து இருக்கின்ற பொழுது அவருடைய நடவடிக்கைகள்ல இதற்கு முதல் அவர் இருந்த விதத்திற்கும் தற்பொழுது அவர் நடந்து கொள்ளக்கூடிய விதங்களுக்கும் சில சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இதனை அவதானித்த அந்த இல்ல நிர்வாகிகள் அவருடைய நடத்தை மட்டுமல்லாமல் அவருடைய உடலிலையும் கூட சில காயங்கள் இருக்கிறதை பார்த்ததுமே அவரை கொண்டு சென்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கின்றார்கள். இப்படி அனுமதித்து அவருக்கு அங்கே சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டு வருகின்ற நேரத்துல தான் அந்த பெண்மணி தனக்கு நடந்த கொடூரங்களை பற்றி அவர் அங்கு சொல்லியிருக்கின்றார். நிச்சயமாக அவருக்கு இதை பற்றி சொல்வதற்கோ கதைப்பதற்கோ ஒரு துணை இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். அவருக்கு தாய் தகப்பனும் இல்லை, உயிரிழந்திருக்கின்றார்கள், சகோதரி உயிரிழந்திருக்கின்றார். ஆகவே இதை பற்றி யாரிடம் சொல்வதென்று கூட அவர் யோசித்துக் கொண்டிருந்த வேளையில வைத்தியசாலையில் அவர் வந்து மனம் திறந்து அந்த விடயங்களை சொன்ன பொழுது அவரினுடைய பேச்சை கேட்டதுமே உடனடியாகவே சட்ட வைத்திய அதிகாரியை மேற்கொண்ட பரிசோதனைகளின் முடிவில் தான் அவர் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டதும் உடல் ரீதியாக அவர் அடித்து துன்புறுத்தப்பட்டு காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது வந்து உறுதியாக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து உடனடியாகவே பருத்தித்துறை போலீசார் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இது தொடர்பான விசாரணைகளையும் முன்னெடுத்திருந்தார்கள். இருந்தாலும் இந்த குற்றம் நிகழ்ந்த பகுதி என்பது அந்த பெண்ணிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி குற்றம் நடந்தது வந்து யாழ் நகரை அண்மித்த பிரதேசம் என்றபடியால் அந்த பிரதேசம் வந்து யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலைய பிரிவுக்கு உட்பட்டதாக இருக்கின்றபடியினால குறிப்பிட்ட அந்த தகவல் உடனடியாகவே யாழ்ப்பாண போலீசாருக்கு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இது தொடர்பான விசாரணைகளை யாழ்ப்பாண போலீசார் வந்து முன்னெடுத்திருந்தார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த விசாரணைகள்ல யாழ்ப்பாண போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளின்படி அந்த சகோதரன் தான் இதற்கு முற்றும் முழுதான காரணம் என்றது. அதாவது அவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியது மட்டுமின்றி ஒரு குழுவிற்கே அவரை கிட்டத்தட்ட என்னென்று சொல்வது, ஒரு விற்றாற் போல் என்றே வைத்துக் கொள்ளுங்கள், அந்த மாதிரியாக போதைப் பொருளை கொடுத்து பாலியல் தொழிலில் ஈடுபட வைத்தது என்கின்ற அனைத்து குற்றங்களுமே அவர்களை உறுதியாக்கியதன் பின்னராக அந்த நபரை வந்து அவர்கள் கைது செய்து யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் வந்து முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். அவரிடம் அவர்கள் தனிப்பட்ட ரீதியாக விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னராக நீதிமன்றத்தில் வந்து முன்னிலைப்படுத்திய பொழுது அவரை விளக்கமறியலில் வைக்கும்படியாக நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த நேரத்துல வந்து நிச்சயமாக குறிப்பிட்ட இந்த ஒரு சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது கூட சொல்லலாம். குறிப்பாக எங்களுடைய தமிழர் பகுதியில் நடந்திருக்கின்ற பொழுது இது வந்து ஏன் இவ்வாறெல்லாம் நடக்கின்றது, ஏன் இப்படியானவர்கள் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற கேள்விதான் அதிகமாக இருக்கின்றது. வெளியில தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கின்ற பொழுது வீட்டுக்குள்ளேயுமே இப்படியான அச்சுறுத்தல்கள் இருக்கின்றது. சொந்த சகோதரனால், சொந்த அப்பாவால் என்று சொல்லி எல்லாரையுமே நான் சொல்ல ஒட்டுமொத்தமாக கை காட்ட முடியாது. ஒரு சிலரினுடைய தவறு எல்லாரையுமே தவறானவர்களாக பார்க்க தோன்றும். இனிமேல் பெண்கள் யாரை பார்த்து நம்பகமாக கதைத்துக் கொள்வது, யாருடன் யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது என்கின்ற ரீதியில வந்து தற்பொழுது நடக்கக்கூடிய விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனையும் விட இன்னும் ஒரு பக்கம் இலங்கையினுடைய தென்பகுதியிலையும் கூட பாத்தீங்கன்னு சொன்னால் சொந்த தந்தையினாலேயே இப்படியான சம்பவங்கள் நடந்தேறி இருந்ததும், ஒரு 15 வயது சிறுமி வந்து 15 வயது சிறுமி தன்னுடைய சகோதரனால் கர்ப்பமாக இருந்தது என்று சொல்லி இந்த செய்திகள் எல்லாத்தையும் தொடர்ச்சியாக தற்பொழுதுதான் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதம் அளவுக்குள்ளேயே நடந்த விடயங்கள் இவற்றையெல்லாம் கேள்விப்படுகின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய எதிர்காலம் எவ்வாறு மாறப்போகின்றது என்றுதான் தெரியாம இருக்கின்றது. அதுக்கும் இந்த போதைப் பொருள் என்கின்ற ஒரு கலாச்சாரம் வந்ததுமே இன்றைக்கு உறவுகள் எல்லாமே மாறி உறவு முறைகளுக்கும் கூட வித்தியாசம் தெரியாத மாதிரியாக நடந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாகவே இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் எப்பொழுது எங்களினுடைய பிரதேசங்களை விட்டு முற்றுமுழுதாக ஒளிந்து விடுகின்றதோ, எப்பொழுது முற்றுமுழுதாக நீங்குகின்றதோ, அப்பொழுதுதான் மீண்டுமாக எங்களினுடைய தமிழர் பகுதியில நிறைய நல்ல விடயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே முடிந்த அளவுக்கு எங்களினுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்களிடம் இந்த போதைப் பொருள் பாவனையை பற்றி சொல்லி அவர்களுக்கு வந்து இதனை திருப்பியுமாக நுகர்வதற்கு நாங்கள் இடமளிக்காமல் ஒரு சிறந்த சமுதாயத்தை, சிறந்த தலைமுறையினரை வந்து நாங்கள் உருவாக்க வேண்டும். ஆகவே இந்த ஒரு காணொலியை தயவு செய்து நீங்க பார்த்து கொண்டிருக்கிற நீங்க இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்றது மட்டுமல்லாமல் இந்த காணொலியை நிறைய பேருக்கு நீங்க பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், இதை பற்றிய விழிப்புணர்வு, பெண்களுக்கு நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை பற்றிய விழிப்புணர்வு பெண்களுக்கும் தேவை. போதைப் பொருள் கலாச்சாரம் எந்த அளவிற்கு ஒருவனை சீரழிக்கின்றதோ, ஒருத்தனுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு படுகுழியிலே தள்ளிவிடுவது போல செய்கின்றது என்கின்ற விடயங்கள் வந்து இன்றைய தலைமுறைக்கு தெரிய வேண்டும். ஆகவே இதை நீங்கள் முடிந்த அளவு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக நான் இன்னும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கின்றேன்.